அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு நன்கு நாடகம் ஆடுபவர்களை கண்டு சரியான முடிவெடுக்கக்கூடிய சிறந்த தருணமாகவும் நல்ல செய்தியுடன் நல்ல காலம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மை நிறைந்த தருணமாக கிரகநிலைகள் எவற்றையெல்லாம் உருவாக்குகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதி லாபத்திலும் பல கிரகநிலைகள் பாக்கியத்திலும் ஜீவனத்திலும் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சந்திரன் ஆட்சி பலம் பெறுவது என அனைத்துமே நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மீன ராசிக்காரர்களுக்கு நன்கு நாடகமாடுவதைக் கண்டு முடிவெடுக்கும் நேரமாகவும் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பிக்கும் தருணமாகவும் இந்த வருடத்தின் இறுதியில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துவக்கமும் எப்படி அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். அதாவது இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை எப்படி அமைகிறது, இந்த ஏழு நாட்கள்ல கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு மேசராசியில் விரைவாக நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பில் வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு தனது பலத்துடன் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குருவினுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகையில நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே குரு பகவான் எதிர்பாராத நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் மிதுனம், கடகம் மற்றும் சிம்மம் ஆகிய ராசிகளில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான காரியங்கள்ல இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை கண்டு அவற்றை எப்படி சரிவர நேர்த்தியாக செய்வது என்ற ஒரு சிறந்த வலுவான ஆற்றலை கொடுக்கக்கூடிய வகையில் சந்திரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வாரமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வாரத்தில் பல தடைகள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகிறதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் துவக்கத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றத்தை மகிழ்ச்சியாக பெறக்கூடிய ஒரு தருணமாக சந்திரன் அமைத்து கொடுக்க போகிறார். சந்திரனின் அமைப்பு பல்வேறு விதமான காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கன்னிராசியில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிக்கிறாருங்க. கேதுவின் அமைப்பு அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் சஞ்சரிப்பதால் பல தடைகளை விலக்குகிறது. அதிலும் குறிப்பாக எதிர்மறையான கவலையான பயங்களை நீக்கி ஒரு செயல் செய்வதற்கு முன் அந்த செயல் குறித்த எதிர்மறையான சிந்தனைகளை தோற்கடிக்கிறாருங்க கேது. எனவே ஒரு செயலை துணிந்து செய்து அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை நிறைந்து கொடுக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. ராகு சமபலம் பெற்ற குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் பல தடைகளை தகர்த்தெறிகிறாருங்க. நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் எதிர்பாராத நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த வருடத்தின் இறுதியிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் துவக்கத்திலும் நல்ல ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது நிஜ வாழ்க்கையில் சமபலம் பொருந்திய கிரகநிலைகளில் சஞ்சரிப்பதால் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று சுக்கிரன் விருச்சக ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் விருச்சக ராசியில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது அறிவுக்கு அதிபதியும் வித்யாகாரருமாக இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. ஏனென்றால் இரு சுப கிரகங்களும் இணைவது இந்த வாரத்தில் ரெட்டிப்பு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சந்திரன். அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரிப்பது ரெட்டிப்பு நன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மகிழ்ச்சியாக பல நன்மைகள் நிறைந்து உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நன்கு நாடகமாடவர்களிடமிருந்து விலகுவதற்கான வாய்ப்பு மட்டுமல்லாது திடீர் திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் உருவாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறதுங்க. அது மட்டுமல்லாது சரியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நேரமாகவும் அமைய போகிறது. பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளில் உள்ள தடைகளை நிவர்த்தி செய்து சரியாக தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றலை கொடுக்கின்றனர். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் தனுசு ராசியில் சஞ்சரிப்பது தடுமாற்றங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறதுங்க. எதிராக பல சூழ்ச்சிகள் நிறைந்த விஷயங்களை கண்டுகொள்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் நட்பு கிரகத்துடனும் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த வாரமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நன்கு நாடகமாடவர்களை கண்டு சரியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. பல தடைகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதே போன்று நவகிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராக கருதக்கூடிய சனி கும்பத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. கும்பராசியில் சனி சஞ்சரிப்பது ஒரு சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவான் மற்ற ராசிகளில் சஞ்சரிப்பதை விட கும்பத்தில் இருக்கும் போது பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பாருங்க.
எனவே இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறந்த மாறுதலை பெறுவதற்கான வாய்ப்பும் அதில் சரியான முடிவும் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைய போகிறது என்பதை சனி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். சனியின் அமைப்பு பல மாற்றங்களையோடு சேர்ந்த முன்னேற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிரகநிலைகளின் அமைப்பு உள்ளது. மீன ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக ரெண்டில் சஞ்சரிக்கிறாருங்க. குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே புதிய பொருளாதார ரீதியான வாய்ப்புகள் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. பல தடைகள் தகர்த்தெறியப்படுகிறது. தொழில் ரீதியாக வளர்ச்சி அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் நிறைந்து கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் இனிமையாக செய்து முடிக்கிறாருங்க. அனைத்து விதமான காரியங்களிலும் நிறைந்த காரிய வெற்றி கிடைக்கிறது. இது மட்டுமல்லாது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ஒன்பதில் அமர்கிறாருங்க. சுக்கிரன் ஒன்பதில் அமர்வது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. எனவே எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றுகிறாருங்க. வித்யாகாரகரும் ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் வலுவாக சஞ்சரிப்பது எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எதிர்பாராத நல்ல செய்தி கிடைப்பதோடு நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல புதிரடியா புதிய அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றனர். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் நுழைகிறார். சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. சூரியனுடன் செவ்வாய் இணைந்ததால் புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் மட்டுமல்லாது அரசாங்க காரியங்களும் மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. சந்திரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் அனைத்து விதமான காரியங்களையும் சங்கடம் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் அதே சமயம் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது ராகு ஜென்மத்தில் இருக்கிறார், கேது ஏழில் இருக்கிறார். இதைவிட மிக முக்கியமாக சனி விரயத்தில் இருக்கிறாருங்க. ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டமாக இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆடம்பர செலவுகளை மேற்கொள்வதால் பல விரய செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற அனைத்தும் சாதகமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் சுற்றுலா சென்று வாருங்கள் அல்லது ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ளுங்கள். மேலும் இந்த வருடத்தின் புது வருடத்தின் முதல் நாளன்று அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.